Praise the Lord. நாள் இருபத்தி ஒன்று தியான பகுதி ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் மற்றும் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம். நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அதில் யோசேப்பு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியும் விடுதலையான பிற்பாடு சுமார் இரண்டு வருடத்திற்கு பின்பாக பார்வோன் ராஜாவுக்கு ஒரு சொப்பனம் உண்டாகிறது. அப்படி சொப்பனம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது பார்வோன் விழித்துக் கொண்டான். மறுபடியும் சில நேரம் கழித்து நித்திரை செய்கிறான். அப்பொழுது மறுபடியும் இன்னொரு சொப்பனம் வருகிறது. அப்பொழுதும் பார்வோன் விழித்து தான் கண்ட சொப்பனத்தின் நிமித்தமாக கலங்கிக் கொண்டிருந்தான். எனவே பார்வோன் எகிப்தில் உள்ள மந்திரவாதிகளையும் சாஸ்திரிகளையும் அழைப்பித்து அவர்களுக்கு தான் பார்த்த இந்த இரண்டு சொப்பனங்களையும் அறிவித்தான். அவர்களில் ஒருவரும் அந்த சொப்பனத்திற்கான அர்த்தத்தை சொல்ல முடியாமல் போயிற்று. அப்பொழுது பானபாத்திரக்காரன் பார்வோன் ராஜாவினிடத்தில் தான் கண்ட சொப்பனத்தையும் சுயம்பாகி கண்ட சொப்பனத்தையும் யோசேப்பு அர்த்தம் சொல்லி அந்த அர்த்தத்தின்படி அவைகள் சம்பவித்ததையும் பார்வோன் ராஜாவுக்கு அறிவிக்கிறான். அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைத்து வரும்படி சொல்லுகிறார். இதில் யோசேப்பு இவ்விருவரும் துக்கமாயிருந்ததை கண்டு கொள்ளாமல் இருந்திருப்பார் என்றால் இவர்கள் சொப்பனத்தை விவரித்து சொல்லியிருக்க மாட்டார்கள். யோசேப்பும் சொப்பனத்திற்கான அர்த்தத்தை சொல்லியிருக்க மாட்டார். பின்பு இப்பொழுது யோசேப்பு அழைத்து அனுப்பியிருக்கப்பட்டிருக்க மாட்டார். ஆனால் யோசேப்பு இவர்களை விசாரித்தது நிமித்தமாகவே சொப்பனங்கள் அறிவிக்கப்பட்டது. இவர்களுக்கு நன்மை உண்டாயிற்று. அதே சமயத்தில் யோசேப்புக்கும் இப்பொழுது அங்கிருந்து வெளியே வரும்படிக்கான ஒரு வாசல்கள் திறக்கப்பட்டது. நாமும் கூட நம்மை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுடைய துக்கத்தை அறிந்து அவர்களுக்கு தேவனை குறித்து அறிவிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். பார்வோன் அழைத்தது நிமித்தமாக ராஜாவின் முன்பாக வந்து யோசேப்பு நிற்கிறார். அப்பொழுது ராஜா, நான் சொப்பனம் கண்டேன், அதன் அர்த்தத்தை சொல்லுகிற ஒருவரும் இல்லை, நீ ஒரு சொப்பனத்தை கேட்டால் அர்த்தத்தை சொல்லுவாய் என்று உன்னை குறித்து கேள்விப்பட்டேன் என்பதாக சொன்னார்கள். அப்பொழுது யோசேப்பு என்ன சொன்னார் என்றால், நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களகரமான உத்தரவு அருள் செய்வாராக என்பதாக. இதில் யோசேப்பை குறித்து எல்லாரும் புகழ்ந்தார்கள், பார்வோனும் புகழ்ந்தார். ஆனால் யோசேப்பு நான் தான் அது என்று சொல்லாமல் நான் அல்ல, தேவனே உத்தரவு சொல்லுவார் என்பதாக சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெறுகிற வெற்றிகளை அல்லது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்து பிறர் பெருமையாய் பேசினால் அதற்கு நாமும் ஆம் நான் தான் என்பதாக நம்மை குறித்து நாமே பெருமை பேசக்கூடாது. எல்லா பெருமையும் புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் துதியும் தேவன் ஒருவருக்கு மாத்திரமே. அந்த இடத்தில் நாம் நான் அல்ல, தேவனே அதை செய்தார் என்று சொல்லி தேவனை குறித்து தேவனுடைய நாமத்தை குறித்தே நாம் மகிமைப்படுத்த வேண்டும். யோசேப்பு அப்படி செய்தார். அப்பொழுது பார்வோன் யோசேப்பிடத்தில் தான் பார்த்த இரண்டு சொப்பனத்தையும் சொல்லுகிறார். முதலாவது சொப்பனத்தில் அழகும் புஷ்டியுமான ஏழு பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்து புல் மேய்ந்ததாம். அதற்கு பின்பாக இளைத்து போனதும் மகா அவலட்சணமும் கேவலமுமான வேறு ஏழு பசுகளும் ஏறி வந்ததாம். பின்பு ஏறி வந்த அந்த கேவலமும் அவலட்சணமுமான பசுக்கள் கொழுமையாயிருந்த அந்த ஏழு பசுக்களையும் பட்சித்து போட்டதாம். இரண்டாவது சொப்பனம் என்னவென்றால், நிறை மேனியுள்ள ஏழு நல்ல கதிர்களை ஒரே தாளியிலிருந்து ஓங்கி வளர்ந்ததாம். அதற்கு பின்பாக சாவியானவைகளும் கீழ்காற்றினால் தீந்து பதறானவைகளுமான ஏழு கதிர்கள் முளைத்ததாம். அந்த தீந்த கதிர்கள் இந்த நல்ல கதிர்களை விழுங்கி போட்டதாம். அப்பொழுது யோசேப்பு இரண்டு சொப்பனமும் ஒரே பொருளை உடையதுதான். தேவன் தாம் செய்ய போகிறது இன்னதென்று பார்வோனுக்கு அறிவித்திருக்கிறார் என்பதாக சொல்லுகிறார். அப்படி என்றால் சில சொப்பனம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய போகிறவைகளை, நமக்கு வரப்போகிற ஆபத்துகளை முன்பு வெளிப்படுத்துவார் என்பது அதன் அர்த்தமாகும். எனவே நமக்கு வருகிற சொப்பனங்களை குறித்த அர்த்தத்தை நாம் தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக் கொள்ள வேண்டும். பார்வோன் சொன்ன சொப்பனத்திற்கு யோசேப்பு அர்த்தம் சொல்லுகிறார். ஏழு நல்ல பசுக்கள் என்பதும் அந்த ஏழு நல்ல கதிர்கள் என்பதும் ஏழு வருஷமாம். அதே போல ஏழு அவலட்சணமான பசுக்களும் தீய்ந்த ஏழு கதிர்களும் ஏழு வருஷமாம். அதாவது எகிப்து தேசத்தில் ஏழு வருஷம் பரிபூர்ணமான விளைவு உண்டாகுமாம். அவைகளுக்கு பிற்பாடு தேசத்தில் பஞ்சம் கொடிதா இருக்குமாம். அந்த ஏழு வருஷத்தில் உண்டான நல்ல விளைச்சல்களை பின்பு வருகிற ஏழு வருஷத்தில் உண்டாகிற பஞ்சம் அழித்துவிடும் என்பதே இந்த சொப்பனமாகும். இதை தேவன் சீக்கிரமே செய்ய போகிறபடியினால் இந்த சொப்பனம் பார்வோனுக்கு இரண்டு முறை வந்திருக்கிறது என்பதாக யோசேப்பு சொல்லுகிறார். அப்படி என்றால் சில சொப்பனங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருமுறை வரும் என்றால் அவைகள் அதி சீக்கிரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் சம்பவிக்க போகிறவைகள் என்பது அதன் அர்த்தமாகும். எனவே ஒரு சொப்பனத்தை நாம் இரண்டு முறை பார்ப்போம் என்றால் நாம் அதற்கென்று அதிகமாய் உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். மேலும் யோசேப்பு விவேகம் ஞானமுள்ள மனுஷனை தேடி அவன் எகிப்துக்கு அதிகாரியாக பார்வோன் ஏற்படுத்துவாராக. அவர் பரிபூர்ணமுள்ள அந்த ஏழு வருஷத்தின் நன்மைகளை ஐந்தில் ஒரு பங்கை சேர்த்து வைத்து பின்பு வரப்போகிற பஞ்சமான ஏழு வருடத்தில் சேர்த்து வைத்த நன்மைகளை எல்லாரையும் போஷிப்பாராக என்பதாக சொல்லுகிறார். வார்த்தைகளை கேட்டவுடன் பார்வோன், தேவன் இவைகளை உனக்கு வெளிப்படுத்தினபடியினால் உன்னை போல விவேகம் உள்ளவன் ஒருவனும் இல்லை. நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாய் இருப்பாய். உன் வாக்கின்படியே ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவார்கள். சிங்காசனத்தின் மேல் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாய் இருப்பேன். உன்னை எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிகாரியாக்கினேன் என்பதாக பார்வோன் சொல்லுகிறார். யோசேப்பு அங்கே அடிமையாய் விற்கப்பட்டார். அதே இடத்தில் யோசேப்பை கர்த்தர் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிகாரியாக மாற்றினார். இவைகளுக்கு பிற்பாடு பார்வோன் ஓன் என்ற பட்டணத்தில் ஆசாரியனாய் இருந்த போத்திபராவின் குமாரத்தியாகிய ஆஸ்நாத் என்னும் பெண்ணை யோசேப்புக்கு திருமணம் செய்து வைக்கிறார். அதற்கு பிற்பாடு யோசேப்புக்கு இரண்டு குழந்தை பிறக்கிறது. மூத்த குமாரனுக்கு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்பதாக பெயரிடுகிறான். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவனை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராஹிம் என்பதாக பெயரிட்டான். இவைகள் பின்பாக அந்த ஏழு வருஷத்தின் நன்மைகளை யோசேப்பு பராமரித்து வைத்தார். இவைகளுக்கு பிற்பாடு அந்த ஏழு வருஷ செழுமையான காலம் முடிந்து பஞ்ச காலம் வந்தது. எகிப்து தேசத்தில் பஞ்சம் கொடிதாய் இருந்தது. எகிப்து மாத்திரம் அல்லாமல் உலகமெங்கிலும் பஞ்சம் கொடிதாய் இருந்தபடியினால் எகிப்திலே தானியம் உண்டு என்று சகல ஜனங்களும் கேள்விப்பட்டு எல்லாரும் எகிப்தை நோக்கி வர ஆரம்பித்தார்கள். ஒரு தேசத்தை ஆளுகிறவன் தேவனை அறிந்தவனாய் இருப்பான் என்றால் அவனை தேடி எல்லா தேசங்களும் வரத்தக்கதாக கர்த்தர் இந்த தேசத்தை ஆசீர்வதித்து பலுகி பெருகச் செய்வார். எனவே நம் தேசத்தின் அதிகாரிகள் ரட்சிக்கப்படவும் ரட்சிக்கப்பட்டவர்கள் பொறுப்பில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் நாம் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்தை பார்ப்போம் என்றால் இஸ்ரவேல் தன் குமாரர்களை அழைத்து, நாம் சாகாமல் பிழைத்திருக்கும்படிக்கு எகிப்திலே உணவு உண்டு என்று கேள்விப்பட்டேன், நீங்கள் போய் வாங்கி வாருங்கள் என்பதாக சொல்லி அனுப்புகிறான். மேலும் இஸ்ரவேல் தன் இளைய மகனாகிய பென்யமீனுக்கு ஆபத்து வரும் என்பதாக சொல்லி ஐயப்பட்டு பென்யமீனை அனுப்பாமல் மற்ற பத்து குமாரரையும் அனுப்புகிறான். அவர்கள் எகிப்திற்கு வந்து யோசேப்பிற்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து வணங்கினார்கள். அவர்கள் யோசேப்பை யோசேப்பு என்று அறியாமல் இந்த தேசத்தினுடைய அதிகாரி என்பதாக நினைத்து வணங்கினார்கள். யோசேப்பு அந்த சமயத்தில் தேவன் தனக்கு காண்பித்த சொப்பனத்தை நினைவு கூர்ந்தார். சிறு வயதில் யோசேப்புக்கு காண்பிக்கப்பட்ட அந்த சொப்பனம் யோசேப்புடைய பெரிய வயதில் அப்படியே நிறைவேறினது. எனவே தேவன் சொப்பனத்தின் மூலமாய் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிற காரியங்களை, நாம் செய்ய வேண்டியவைகளை, நமக்கு வருகிற ஆபத்துகளை வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். மேலும் யோசேப்பு அவர்களுக்கு தன்னை காண்பித்துக் கொள்ளாமல் நீங்கள் யார் எவ்விடத்தார் என்பதாக விசாரிக்கிறார். அப்பொழுது அவர்கள் தங்களை குறித்து சொல்லுகிறார்கள். யோசேப்போ நீங்கள் வேவு பார்க்க வந்திருக்கிறீர்கள் என்பதாக சொல்லுகிறார். அவர்கள் மறுபடியும் சொல்லுகிறார்கள். அப்பொழுதும் யோசேப்பு அவர்களை நம்பவில்லை. அப்பொழுது அவர்கள், நாங்கள் பன்னிரண்டு குமாரர்கள், ஒருவன் காணாமல் போனான், ஒருவன் தகப்பனிடத்தில் இருக்கிறான், நாங்கள் பத்து பேர் இப்பொழுது தானியம் வாங்க வந்தோம் என்பதாக சொல்லுகிறார்கள். அப்பொழுது யோசேப்பு, அப்படி என்றால் உங்கள் தகப்பனிடத்தில் இருக்கிற அவனை நீங்கள் அழைத்து வருவீர்கள் என்றால் நீங்கள் வேவுக்காரர் அல்ல என்பது அதனால் அறியப்படும் என்பதாக சொல்லுகிறான். யோசேப்பு, நீங்கள் தானியங்களை கொண்டு உங்கள் குடும்பங்களுக்கு கொடுத்து உங்களில் ஒருவன் இங்கே இருக்கட்டும், நீங்கள் போய் உங்கள் சகோதரனாகிய இளையவனை அழைத்து வாருங்கள் என்பதாக சொல்லி அனுப்புகிறான். அப்பொழுது இஸ்ரவேலின் குமாரர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நம் சகோதரனுக்கு நாம் செய்த துரோகம் நம்மேல் சுமந்தது, அவன் நம்மை கெஞ்சி வேண்டிக் கொண்டும் அவனுடைய மன வேதனையை நாம் கண்டும் அவனுக்கு செவி கொடுக்காமல் போனோமே, ஆகையால் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டது என்பதாக சொல்லிக் கொண்டார்கள். அப்படி என்றால் யோசேப்பை அவர்கள் இஸ்மவேலிடத்தில் விற்கும் பொழுது யோசேப்பு கெஞ்சி வேண்டியிருக்கிறான், மனதில் மிகவும் வியாகுலப்பட்டிருக்கிறான். ஆனாலும் இவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. நாம் அப்படி யோசேப்புக்கு செய்தது நிமித்தமாகவே நாம் இங்கே பாடுகளை அனுபவிக்கிறோம் என்பதாக தங்களுக்குள் பேசிக் கொண்டார்கள். யோசேப்போ சிமியோனை பிடித்து வைத்து மற்ற யாவரையும் செல்லும்படி சொல்லுகிறான். அப்பொழுது அவர்களுக்கு வேண்டிய தானியத்தை கொடுத்து அதில் அவரவர்கள் கொடுத்த அந்த பணப்பையையும் கூட அந்த தானியத்திற்குள்ளே வைக்கும்படிக்கு வேலைக்காரர்களுக்கு கட்டளையிடுகிறான். அப்பொழுது அவர்களில் ஒருவன் கழுதைக்கு தானியம் கொடுக்க வேண்டும் என்று திறந்து பார்க்கும் பொழுது அவன் கொடுத்த பணம் அதில் இருந்தது. அப்பொழுது ஒருவரை ஒருவர் பார்த்து, தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன என்பதாக சொல்லுகிறார்கள். இந்த அநேகர் தங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வரும் என்றால் தேவன் ஏன் இப்படி செய்கிறார் என்பதாக தேவனை குறித்து முறுமுறுப்பார்கள், கேள்வி எழுப்புவார்கள். நாம் முற்றிலும் தேவனுடைய வார்த்தையின்படி நடப்போம் என்றால், ஆண்டவரே வார்த்தையின்படி நடந்தேன், எனக்கு ஏன் இப்படி வந்தது என்பதாக கேள்வி கேட்க நமக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் நாம் தேவனுடைய கட்டளைகளின்படி நடவாமல் நம் வாழ்க்கையில் நம் விருப்பப்படி வாழ்ந்து பிரச்சனை வரும்பொழுது மட்டும் ஏன் ஆண்டவரே பிரச்சனை இப்படி வருகிறது என்று கேட்போமானால் அந்த கேள்வி ஒரு தவறான கேள்வியாகும். அது கர்த்தருக்கு கோபத்தை உண்டு பண்ணுமே அல்லாமல் கர்த்தர் எந்த ஒரு மாற்றத்தையும் செய்ய முடியாது. பின்பாக அவர்கள் தன் தகப்பனாகிய இஸ்ரவேலிடத்தில் வந்து நடந்த எல்லாவற்றையும் சொல்லுகிறார்கள். அப்பொழுது இஸ்ரவேல், யோசேப்பும் இல்லை, சிமியோனும் அங்கே இருக்கிறான், பென்யமீனையும் கொண்டு போக போகிறீர்கள் என்று சொல்லி புலம்ப ஆரம்பிக்கிறான். அப்பொழுது ரூபனோ, நான் திருப்பி என் சகோதரனாகிய இளையவனை கொண்டு வராவிட்டால் என் இரண்டு குமாரர்களையும் நீர் கொன்று போடும் என்பதாக சொல்லி இஸ்ரவேலிடத்தில் பேசி பார்க்கிறான். ஆனாலும் இஸ்ரவேல் இவனை அழைத்துக் கொண்டு போனால் இவனுக்கு மோசம் வரும் என்பதாக புலம்புகிறான். நாம் ஒரு மனிதனுடைய மனவேதனைக்கு ஆளாவோமானால் அது நிமித்தமாக நாமும் மனவேதனை சந்திக்க வேண்டும் என்பதை ஒரு நாளும் மறந்து போய்விடக்கூடாது. எனவே நாம் யாருக்கும் விரோதமாக பேசவும் யாருக்கும் நாம் தீங்கிழைக்கவும் கூடாது. வாசித்த இந்த அதிகாரங்களின்படி கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் நம்மை சூழ இருக்கிற எல்லாருடைய துக்கங்களை கவலைகளை அறிந்து அவர்களுக்கு ஆண்டவரை குறித்து அறிவிப்போம். அதே போல தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய போகிறவைகளை அவர் சொப்பனத்தின் மூலமாகவும் நமக்கு வெளிப்படுத்துவார். எனவே நாம் தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிற காரியங்களை ஜெபத்தினால் அறிந்து கொள்ள வேண்டும். அதிலும் ஒரு சொப்பனம் இருமுறை வரும் என்றால் அதில் நாம் அதிக கவனம் செலுத்துவது நமக்கு மிகுந்த நன்மையை தரும். ஆண்டவர் கர்த்தர் தாமே யோசேப்பு நாளுக்கு நாள் உயர்வடைந்தது போல அவர் நம்மோடு கூட இருந்து நாளுக்கு நாள் நமக்கு உயர்வை கட்டளையிடுவாராக. ஆமேன்.